ஏறக்குறைய 50 தடவைக்கும் அதிகமாக அந்த வழக்கு தாமதமாகி இருக்கிறது.
And whereas the court has said the seriousness of the offense is not relevant for the purposes of bail when he has been incarcerated for X number of years.
அதே மாதிரி 50க்கும் அதிகமான தடவை ஜட்ஜி இல்லை என்று தாமதமாகி இருக்கிறது. இப்படி இந்த வழக்கானது ஏறக்குறைய 5 வருடங்களாக சென்று கொண்டு இருக்கிறது. அதுல UmarKhalid என்று சொல்லப்படக்கூடிய அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 5 வருடத்தில் நான் ஒரு PhD படிப்பை படித்து முடித்திருப்பேன், 5 வருடத்தில் ஒரு குழந்தை பிறந்து பள்ளிக்கூடம் சென்றிருக்கும், 5 வருடத்தில் இந்த உலகத்தில் பல மாற்றங்கள் நடந்திருக்கும், ஆனால் எனக்கு பெயில் கிடைக்கவில்லை என்று சொல்றார். இதுல உமர் காலிதுடைய நிலைமை என்பது ரொம்ப மோசமானது. இந்த ஷாகின் பாகினுடைய விஷயத்தில் உமர் காலிதுக்கு தொடர்பு இருக்குது இவங்க சொல்றாங்கல்ல, அந்த போராட்டத்தில் நடைபெற்றவர்களை கலைந்து செல்ல வேண்டும் என்று சொல்கிறார் கபில் மிஸ்ரா. கலைந்து செல்லவில்லை என்றால் நாங்கள் கலைந்து செல்ல வைப்போம் என்று சொல்கிறார். அந்த நேரத்தில் இவர் பயன்படுத்திய வார்த்தை தான் தேஷ் கி கட்டாரோங்கோ கோலி மாரோ சாலோங்கோ என்கின்ற ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். இவர்களை துப்பாக்கியால் சுட்டுக் கொல்ல வேண்டும் என்று சொன்னார். அதே மாதிரி அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு இந்துத்துவ அமைப்பை சார்ந்த ஒருவர் கைகளில் துப்பாக்கியை வைத்து அங்கே இருக்கக்கூடியவர்களை மிரட்டக்கூடிய ஒரு விஷயமும் கூட அன்றைய நேரத்தில் எல்லா பத்திரிகைகளிலும் வந்து செய்தியாக வந்தது. இப்படி வெளிப்படையாக இருந்தவர்கள் 50க்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கொல்லப்பட்டவர்களில் பலர் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். இருந்தும் இன்றைக்கு அவர்கள் தான் ஜெயிலில் இருக்கிறாங்க. சரி, இப்ப இந்த துப்பாக்கியால் சுட்டு கொன்னுடுவேன்னு சொல்லி சொன்னாரே கபில் மிஸ்ரா, அவர் என்னவா இருக்கார்? செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினம்தோறும் பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வைகளையும் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் உச்சநீதிமன்றத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு வழக்கை குறித்து நாம் பார்க்கவிருக்கின்றோம். DelhiRiots என்று அழைக்கப்படக்கூடிய பிப்ரவரி 2020 அன்று டெல்லியில் நடந்த ஒரு கலவரம் சார்ந்த வழக்கு. இந்த கலவரம் சார்ந்த வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களுக்கான பெயில் கோரிய வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கிறது. பொதுவாக பிணை சார்ந்த வழக்குகள் உச்சநீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டுவது மிகவும் அபூர்வம். பெரும்பான்மையான நேரங்களில் அவை கீழ் நீதிமன்றங்கள், விசாரணை நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றங்களிலேயே பிணைகள் வழங்கப்பட்டுவிடும். ஆனால் இந்த வழக்கு வித்தியாசமானது. இந்த வழக்கில் இருக்கக்கூடியவர்களும் இஸ்லாமியர்கள் என்கின்ற காரணத்தினால் வழக்கம் போல நீதி என்பது இங்கே தாமதப்படுத்தப்படுவதை நாம் பார்க்கிறோம். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு ஜெயிலில் இருக்கக்கூடிய 6க்கும் அதிகமானவர்கள் இதில் பெயிலில் வந்து கொடுத்திருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமானவராக UmarKhalid, SharjeelImam மற்றும் குல்ஃபிசா ஃபாத்திமா போன்றவர்கள் இதில் இருக்கிறாங்க. இதில் UmarKhalid என்பவர் JNU என்று சொல்லப்படக்கூடிய ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில் மாணவர் தலைவராக இருந்தவர், ஒரு ஆக்டிவிஸ்டாக இருந்திருக்கிறார். அதே மாதிரி SharjeelImam என்று சொல்லப்படக்கூடியவரும் JNU, Aligarh Muslim University, Jamia Millia University போன்ற யூனிவர்சிட்டிகளில் படித்து அங்கே தங்களுடைய மாணவர் அமைப்பு சார்ந்த வேலைகளை செய்த ஒரு மனிதராக இருக்கிறார். இப்படிப்பட்ட இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்ன குற்றம் இவர்களின் மீது சாட்டப்பட்டிருக்கிறது என்றால், இவர்கள் அந்த கலவரத்திற்கு காரணமாக இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய 50க்கும் அதிகமானவர்கள் அந்த கலவரத்தில் கொல்லப்பட்டார்கள். கொல்லப்பட்டதில் பெரும்பான்மையானவர்கள் இஸ்லாமியர்கள். இந்த கலவரமானது எப்போது நடந்தது என்பதை உங்களுடைய கவனத்திற்கு நாம் கொண்டு வர விரும்புகிறோம். அது எவ்வாறு நடத்தப்பட்டது என்பதையும் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறோம்.
கோவிட் என்கின்ற அந்த விஷயம் இந்தியாவில் மிக முக்கியமாக பெரிய அளவில் பரவிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். அந்த சூழலில் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருந்தவர் வருகிறார். அன்றைய தினம் அவரும் மோடியும் குஜராத்திலே சந்திக்கக்கூடிய நேரத்தில் தான் அந்த கலவரம் என்பது நடக்கிறது. இந்த கலவரம் நடந்த பின்னணியில் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கக்கூடிய ஒன்று ஷாஹின்பாக்கில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம். எதற்காக இந்த ஷாஹின்பாக் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது என்றால், CAA என்று அழைக்கப்படக்கூடிய NRC, NPR என்று அழைக்கப்படக்கூடிய சில திருத்தங்கள் சட்டத்தில் கொண்டு வருவதன் மூலமாக இஸ்லாமியர்களினுடைய குடியுரிமையை பறிக்கக்கூடிய வேலைகளை பார்க்கிறார்கள் என்கின்ற ஒரு காரணம் சொல்லப்பட்டு மிகப்பெரிய அளவிற்கு india முழுவதும் பெரிய அளவிலான போராட்டங்கள் நடந்தது. அதில் மிக முக்கியமாக ஷாஹின்பாகில் நடந்த போராட்டம், அந்த போராட்டத்தை முன்னின்று பெண்கள் நடத்தினார்கள். அது ஷாஹின்பாக் என்கின்ற பகுதியில் நடந்தது. அந்த போராட்டத்தை ஒருங்கிணைக்கக்கூடியவர்களாக இந்த உமர் காலிதும் சர்ஜில் இமாமும் இருந்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு காரணம் சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு நடந்த அந்த கலவரத்தில் இவர்களுடைய பங்கு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இப்போ உண்மையில இதுல என்ன விஷயம், ஏறக்குறைய 50 பேர் கொல்லப்பட்ட அந்த விஷயத்தில் இவர்கள் நேரடியாக பங்கு பெற்றதற்கான எந்த விதமான ஆதாரமும் இல்லை. இவர்கள் கலவரத்தை நடத்தினார்கள், கலவரத்தை நடத்த சொல்லி சொன்னார்கள் என்பதற்கான எந்த விதமான ஆதாரங்களையும் அரசு தரப்பு இதுவரை தாக்கல் செய்யவில்லை. ஆனால் என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சார்ஜ் ஷீட் என்பது 2020 செப்டம்பர் மாதத்தில் ஃபைல் செய்யப்பட்டதற்கு பிறகு ஒவ்வொரு வருடமும் புதிய புதிய சார்ஜ் ஷீட்டுகள், குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. சுமார் 100க்கும் அதிகமான வழக்குகள் இவர்களின் மீது பதியப்படுகிறது. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், SharjeelImam என்று சொல்லப்படக்கூடியவரின் மீது அருணாச்சல் பிரதேசத்தில் ஒரு வழக்கு, அஸ்ஸாமில் ஒரு வழக்கு, மணிப்பூரில் ஒரு வழக்கு, டெல்லியில் வழக்கு என்று பல மாநிலங்களில் இவர்களின் மீது வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் பல வழக்குகளுக்கு அவர்கள் பெயிலும் கிடைச்சிருச்சு. உமர் காலிதுக்கும் அந்த மாதிரி பெயில்கள் பல வழக்குகளில் கிடைச்சிருக்கு, ஒரு வழக்குகளில் கிடைக்கல. அதே மாதிரி குல்ஃபிசா ஃபாத்திமா என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு பெண்ணின் மீது குற்றச்சாட்டுகள் சாட்டப்பட்டு அவருக்கு பெயில் கிடைக்காம இன்னும் இருக்கிறது, பெயில் கிடைக்காமல் இன்னும் இருக்கிறது. அதே நேரத்தில் குல்ஃபிசா ஃபாத்திமாவோடு இணைந்து இருந்த பல பெண் சிறை இருந்தவர்கள் வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். நட்டாஷா நர்வால் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு பெண், தேவங்கனா கலிதா என்று அழைக்கப்படக்கூடிய பெண்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே நடைமுறையை பயன்படுத்தி இவர்களை விடுதலை செய்வதற்கு கோர்ட் யோசிக்கிறது. ஏறக்குறைய 90க்கும் அதிகமான தடவை இந்த வழக்கானது உயர்நீதிமன்றத்தில் பிணைக்காக வந்திருக்கிறது. எவ்வளவு வருடங்கள் இந்த வழக்கு பிணையை பெறுவதற்காகவே ஆயிருக்கிறது என்பதுதான் பார்க்கிறோம். இப்போ உதாரணத்திற்கு இன்னைக்கு நாட்டில் எப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்குன்னா, உண்மையிலேயே இவர்தான் கொலை செய்தார் என்று தீர்மானிக்கப்பட்ட பலரே கூட பிரைமா ஃபேசி என்று சொல்லக்கூடிய அடிப்படை ஆதாரங்கள் இருக்கிறது என்பது தீர்மானிக்கப்பட்டவர்கள் கூட உடனடியாக பெயிலில் விடப்படக்கூடிய ஒரு சூழல். அதற்கு பிறகு வழக்கு நடந்து அவர்கள் கொலையாளிகள் என்பது உறுதியானதற்கு பிறகுதான் அவர்களுக்கு வந்து சிறை தண்டனை கிடைக்கிறது. அப்போ இந்த நாட்டினுடைய சட்டம் என்ன சொல்கிறது என்றால், jail is an exception, bail is a rule அப்படின்னு சொல்லி சொல்றது. பெயில் தான் கட்டாயமாக கொடுக்கப்பட வேண்டும், ஜெயில் என்பது விதிவிலக்கான ஒரு ஒன்று என்று சொல்லப்படக்கூடியது. ஆனால் இந்த வழக்கில் குறிப்பாக இஸ்லாமியர்கள் சார்ந்திருக்கக்கூடிய வழக்குகளில் இது பின்பற்றப்படுவதில்லை. ஏறக்குறைய 5 வருடங்களுக்கும் அதிகமானவர்கள் இருக்கிறாங்க. இதுவரை விசாரணை என்பது இன்னும் தொடங்கப்படவில்லை. இதுல வந்து KapilSibal என்கின்ற மிக முக்கியமான மூத்த வழக்கறிஞரும், AbhishekManuSinghvi என்கின்ற மூத்த வழக்கறிஞரும், தவே என்கின்ற வழக்கறிஞரும் இந்த 3 நபர்களுக்காக வந்து வாதாடுகிறார்கள். அதுல KapilSibal என்ன வந்து சொல்றாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த வழக்குல எந்த அளவுக்கு வந்து தாமதம் வந்து நடந்திருக்கிறது, ஏறக்குறைய 20 தடவைக்கும் அதிகமாக வழக்கு வருகிறது, வழக்கு வந்து விசாரிக்கப்படும் என்று காத்திருக்கிறார்கள். காலையிலிருந்து சாயங்காலம் வரை காத்திருக்க வைக்கப்பட்டு மற்ற எல்லா வழக்குகளும் விசாரித்ததற்கு பிறகு உங்களுக்கு நேரம் இல்லை என்று அனுப்பப்பட்டிருக்காங்க. இப்படி 20க்கும் அதிகமான தடவை வந்து அந்த மாதிரி நடந்திருக்கிறது. ஏறக்குறைய 50 தடவைக்கும் அதிகமாக ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இல்லாமல் அந்த வழக்கு என்பது தாமதமாகி இருக்கிறது. அதே மாதிரி 50க்கும் அதிகமான தடவை ஜட்ஜி இல்லை என்று வந்து தாமதமாகி இருக்கிறது. இப்படி இந்த வழக்கானது ஏறக்குறைய 5 வருடங்களாக சென்று கொண்டு இருக்கிறது. அதில் UmarKhalid என்று சொல்லப்படக்கூடிய அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 5 வருடத்தில் நான் ஒரு PhD படிப்பை படித்து முடித்திருப்பேன், 5 வருடத்தில் ஒரு குழந்தை பிறந்து பள்ளிக்கூடம் சென்றிருக்கும், 5 வருடத்தில் இந்த உலகத்தில் பல மாற்றங்கள் நடந்திருக்கும், ஆனால் எனக்கு பெயில் கிடைக்கவில்லை என்று சொல்றார். இதில் உமர் காலிதுடைய நிலைமை என்பது ரொம்ப மோசமானது என்று KapilSibal சொல்றார். ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவர்கள் எந்த டெல்லியில கலவரம் நடந்தது என்று சொல்கிறார்களோ அந்த டெல்லியில் கலவரம் நடக்கக்கூடிய நேரத்தில் UmarKhalid அங்கே இல்லை, அவர் வெளியூர்ல இருந்தார். அப்ப கலவரத்தில் இவருக்கு நேரடியாக தொடர்பு இருப்பது மாதிரி எந்த ஆதாரமும் இல்லை. ஏதோ சில வாட்ஸ்அப் குரூப்புகளை இவர் இயக்கினார் என்று சொல்லி இவரின் மீது அந்த குற்றச்சாட்டம் வைக்கப்படுகிறது. அதே மாதிரி சர்ஜில் இமாமின் மீது இந்த விஷயத்துல வந்து தொடர்பு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஜனவரி மாதத்திலேயே இவர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்து கொண்டிருக்கிறார். அப்ப பிப்ரவரியில் நடந்த கலவரத்திற்கு இவருக்கு என்ன தொடர்பு என்கின்ற கேள்வி வந்து வரணும். இப்ப ஜனவரி மாதத்தில் கைது செய்யப்பட்ட ஒருவர் பிப்ரவரி மாதத்தில் ஒரு கலவரத்தை நடத்தினார் என்று சொல்வது எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு விஷயமாக இருக்கும் என்பதை பார்க்கிறோம். இது இவர்களின் மீது வைக்கப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக இருந்து கொண்டு இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த விஷயத்தில் நேரடியாக வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் பேசிய தற்போதைய டெல்லியினுடைய மொழி சார்ந்த அமைச்சகம், கலை சார்ந்த அமைச்சகம் என்று சொல்லக்கூடிய அமைச்சகத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய கபில் மிஸ்ரா வெளிப்படையாகவே சொன்னார், தேஷ் கி கத்தாரோங்கும் கோலி மாரோ சாலோங்கும், தேச துரோகிகளை சுட்டுக் கொல்ல வேண்டும் என்று வெளிப்படையாகவே சொன்னார். கலவரம் நடப்பதற்கு முன்னாடி. இல்ல கபில் மிஸ்ரா எந்த நேரத்தில் இந்த விஷயத்தை பேசுறாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதே ஷாஹின் பாக் தான். ஷாஹின் பாக்கிலிருந்து அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் கலைந்து செல்ல மறுக்கிறார்கள். இந்த ஷாஹின் பாக்கினுடைய விஷயத்தில் உமர் காலிதுக்கு தொடர்பு இருக்குது இவங்க சொல்றாங்கல்ல, அந்த போராட்டத்தில் நடைபெற்றவர்களை கலைந்து செல்ல வேண்டும் என்று சொல்கிறார் கபில் மிஸ்ரா. கலைந்து செல்லவில்லை என்றால் நாங்கள் கலைந்து செல்ல வைப்போம் என்று சொல்கிறார். அந்த நேரத்தில் இவர் பயன்படுத்திய வார்த்தை தான் தேஷ் கி கட்டாரோங்கோ கோலி மாரோ சாலோங்கோ என்கின்ற ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். இவர்களை துப்பாக்கியால் சுட்டுக் கொல்ல வேண்டும் என்று சொன்னார். அதே மாதிரி அந்த போராட்டத்தில் அவர் பேசக்கூடிய அந்த விஷயத்தில் கலந்து கொண்ட ஒரு இந்துத்துவ அமைப்பை சார்ந்த ஒருவர் கைகளில் துப்பாக்கியை வைத்து அங்கே இருக்கக்கூடியவர்களை மிரட்டக்கூடிய ஒரு விஷயமும் கூட அன்றைய நேரத்தில் எல்லா பத்திரிகைகளிலும் வந்து செய்தியாக வந்தது. இப்படி வெளிப்படையாக இருந்தவர்கள் 50க்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கொல்லப்பட்டவர்களில் பலர் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். இருந்தும் இன்றைக்கு அவர்கள் தான் ஜெயிலில் இருக்கிறாங்க. சரி, இப்போ இந்த துப்பாக்கியால் சுட்டு கொன்னுடுவேன்னு சொல்லி சொன்னார் கபில் மிஸ்ரா, அவர் என்னவா இருக்காருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவர் மினிஸ்டரா இருக்கார். அவர் மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள் விசாரிக்கப்படக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் தடுத்து இருக்கிறது. அவர் இவ்வாறு பேசிய பேச்சு, அவர் அந்த கலவரத்தை நடத்துவதற்காக ஏற்படுத்த முயற்சிகள் என்று அவர் மீது தொடுக்கப்பட்ட எந்த விஷயத்திற்கும் எந்த பதிலும் இல்லை. இந்த கடுமையான வழக்கு கூட எப்போது பதியப்பட்டது என்றால், அன்றைய டெல்லியினுடைய நீதிபதியாக இருந்த மாண்புமிகு ஜஸ்டிஸ் முரளிதரன் அவர்கள் கடுமையாக கண்டித்து நீங்கள் வழக்கு தொடுக்கிறீர்களா இல்லையா என்று எச்சரித்ததற்கு பிறகுதான் அந்த வழக்கும் கூட தொடுக்கப்பட்டது, அந்த கலவரம் கூட நின்றது. அப்போ அவ்வளவு கடுமையாக முரளிதரன் அவர்கள் பேசினார். பேசிய அடுத்த நாளே அவர் வந்து அங்கிருந்து வேறு ஒரு மாநிலத்திற்கு மாற்றப்பட்டார். இறுதி வரை அவர் பெரிய பதவிகளை அடைய முடியாமல் ஒரிசாவினுடைய தலைமை நீதிபதியாக இருந்து வெளியேறக்கூடிய ஒரு சூழல். மிகவும் திறமையான மிகப்பெரிய அளவிற்கு வந்திருக்க வேண்டிய ஒரு நீதிபதியை வேண்டுமென்றே தண்டித்து அவரை தூர அனுப்பினார்கள். அவரை வேக வேகமாக அந்த இடத்தை விட்டு காலி செய்யக்கூடிய ஒரு வேலையை வந்து இந்த அரசாங்கம் செய்தது. அப்போ நாம இங்க என்ன விஷயத்தை பார்க்க வேண்டி இருக்கிறது என்றால், தவறு செய்யக்கூடியவர்களை தண்டிப்பதில் இன்று இருக்கக்கூடிய அரசாங்கம், நீதித்துறையில் வழக்குகளை வைக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ப்ராசிக்யூட்டர்ஸ், பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்ஸ் எப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்கிறார்கள் என்கின்ற ஒரு கேள்வி என்பது வருகிறது. ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியின் மீது செருப்பை தூக்கி வீசிவிட்டு ஒரு மனிதன் இந்த நாட்டில் நிம்மதியாக நடக்க முடிகிறது, கைது செய்யப்படவில்லை என்றால் எப்படிப்பட்ட ஒரு நாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 3 பேரின் மீது இப்போதுதான் உச்சநீதிமன்றம் ஓரளவுக்கு கருணையாக பேசுவது போன்று தெரிகிறது. இப்ப என்ன சொல்றாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உச்சநீதிமன்றம் இவர்களை திரும்ப போலீஸ் டிபார்ட்மெண்ட் எங்களுக்கு கூடுதல் நேரம் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இன்னொரு 2 வீக்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டோம்னா உங்களுக்கு போதுமான நேரம் ஏற்கனவே கொடுத்தாச்சு, நீங்க உடனே சொல்லுங்கன்னு சொல்லி இந்த வழக்கு விசாரிக்கப்பட உள்ளது. இந்த நாட்டில் ஒரு படித்த PhD doctorate வாங்கிய பலர் நாட்டினுடைய நன்மைக்காக ஜனநாயக ரீதியாக தங்களுடைய போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய, காந்திய வழியில் தங்களுடைய போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடியவர்கள் கூட இந்த சட்டத்தினால், அரசாங்கத்தால் அச்சுறுத்தப்படுகிறார்கள். இதே விஷயம்தான் பீமா கோரேகான் என்கின்ற ஒரு வழக்கில் அம்பேத்கரினுடைய பேரன் ஆனந்த் டெட்லும்டே என்று சொல்லப்படக்கூடியவர் கைது செய்யப்பட்டு ஜெயிலில் கொண்டு போய் வைக்கப்பட்டார். அவருக்கு எதிராக நிறைய விஷயங்கள் புனையப்பட்டது. அதே மாதிரி டாக்டர் சா என்று சொல்லப்படக்கூடிய சிந்தனையாளர் வந்து கைது செய்யப்பட்டு உள்ள வைக்கப்பட்டிருந்தார். அவர் வெளியே வந்து இப்போ அவர் இறந்து போயிட்டார். அதே மாதிரி ஒரு பாஸ்டர் கைது செய்யப்பட்டு உள்ளுக்குள்ள வைக்கப்பட்டிருந்தார். வயதான காலத்தில் அவரும் இறக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ இந்த நாட்டில் வந்து சட்டத்தின் மூலமாக மக்களை மிரட்டக்கூடிய, சட்டத்தின் மூலமாக மக்களை நெருக்கடிக்குள்ளாக்கக்கூடிய வேலையை இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு செய்கிறது. அதை குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக வேகமாக பயன்படுத்துகிறது. இந்த விஷயத்தில் 5 வருடங்களுக்கும் அதிகமாக ஜெயிலில் தங்களுடைய நாட்களை கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய SharjeelImam, UmarKhalid, குல்ஃபிசா ஃபாத்திமா போன்றவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும், குறைந்தபட்சம் பெயில் கொடுக்கப்பட வேண்டும், அவருடைய வழக்குகள் வேகமாக விசாரிக்கப்பட்டதற்கான தீர்வுகள் கொடுக்கப்பட வேண்டும். தற்போது டெல்லியில மினிஸ்டராக இருக்கக்கூடிய கபில் மிஸ்ராவினுடைய வழக்கு ஏன் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்ற கேள்விகள் கேட்கப்பட்டு அவருடைய வழக்கு மீண்டும் எடுத்து நடத்தப்பட்டு அவரை தகுதி நீக்கம் செய்யக்கூடிய வேலையை இங்கே இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றங்கள் செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை வைத்து நம்முடைய பேச்சை முடிவு செய்து கொள்கிறோம். வாஹிர்துவான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
الله أكبر الله أكبر.